Baakiyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு பாக்கியா வந்து கணேஷ் பேசின விஷயத்தை நினச்சி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ எழில் அங்கே வராங்க. எழில் வந்து, அம்மா உன்கிட்ட நான் இதை பற்றி கேட்க விரும்பலை, நீ காரணம் இல்லாமல் எந்த விஷயத்தையும் செய்ய மாட்டேன், ஆனால் நீ ரொம்பவே சந்தோஷமாக இருக்க வேண்டிய நேரத்தில் இப்படி உட்காந்துட்டு இருக்க, அதுதான் எனக்கு சந்தேகமாக இருக்குது, சொல்லுமா என்ன விஷயம், எதுக்காக நீ இவ்வளோ டல்லாக உட்காந்துட்டு இருக்க சொல்லுமான்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அப்படியெல்லாம் ஒன்றுமே கிடையாது எழில, இத்தனை நாளாக ஓயாமல் வேலை பார்த்ததுல ரெஸ்ட் இல்லாமல் இருக்கல, அதனால தான் அப்படி இருக்குன்றாங்க. இல்லை என்னால் அதை நம்ப முடியல, நீ கண்டிப்பாக ஏதோ ஒரு விஷயத்த என்கிட்ட மறைக்கிற, அது என்ன விஷயன்றது எனக்கு சொல்லுமான்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது, நான் சொல்கிறத கேளுன்றாங்க. இல்லை கேட்க முடியாது சொல்லுமான்றாங்க. சரி நான் வந்து உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லுவேன், ஆனால் இப்போ அதை சொல்ல மாட்டேன், சொல்ல வேண்டிய டைமில் நான் அதை சொல்லுவேன், ஆனால் நீ வந்து என்ன முடிவு எடுத்தாலும் கோவப்படாமல் எடுக்கணும், உன்னுடைய அம்மா உனக்கு நல்லது தான் செய்வேன்ற நம்பிக்கை உனக்கு இருக்குல்லன்றாங்க. கண்டிப்பாக இருக்குமா, அப்படின்னா நான் சொல்கிறத வந்து நீ அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். இந்த விஷயம் வந்து அமிர்தாவுக்கு தெரியக்கூடாது, அமிர்தாவுக்கு தெரியாமல் இந்த விஷயத்த வந்து உன்கிட்ட நான் பேசணும், நாளைக்கு காலையில் நான் சொல்கிற இடத்துக்கு நீ வந்துடுன்னு சொல்லிட்டு அங்கிருந்து பாக்கிய கிளம்பி போயிடுறாங்க. இப்போ எழில் யோசிக்கிறாங்க, அம்மா என்ன விஷயத்த சொல்லணும்னு ட்ரை பண்ணுறாங்க, அவங்களால சொல்ல முடியல, என்னவா இருக்குன்னு சொல்லிட்டு எழில் நினைக்கிறாங்க. அது கணேஷ் பற்றின விஷயம், அமிர்தாவுக்கான வாழ்க்கையோட விஷயன்றது தெரிஞ்சா எழில் எந்த அளவுக்கு கவலைப்படுவாங்க, இதை பாக்கியா எப்படியெல்லாம் சமாளிக்க போறாங்கிறத ஒரு எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.